ஆடி அமாவாசைக்கு குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்கலாம்னு சொல்லி முந்தின நாளே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா சாமிக்கும் நாங்கள் கையிலேயே கோர்த்து கட்டிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
மருதாணி வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் மருதாணியில் வச்சு பிச்சுட்டு வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு வந்து தம்பி கோன் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பாவோட கொஞ்ச நேரம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம்.
அப்படியே இரு. பொட்டு, அதுக்கு கீழே ஒரு பொட்டு. கண்ணை காட்டு.
இந்த மாதிரி ஒன்று
என்னையெல்லாம் நீ வரைய வேணாம், நானே என்னை வரைஞ்சிக்கிறேன்.
வருஷம் வேற நோட்டு தரேன். இந்த அந்த பேப்பர்ல
வர்ஷினி, நீ அசைவ இல்லை, அப்பதான் உன்னை
நோட்டு நோட்டு.
பாப்பாவோட விளையாண்டுட்டு கிளம்பியாச்சுங்க காலையில் ரெடி ஆகிறதுக்கு. காலையில் ரெடி ஆகிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நின்னா இவளுங்க ரெண்டு பேரும் நடுவில் நின்று நாங்களும் தான் நிற்போம்னு சொல்லிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாளுங்க. நாங்களும் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. கோயிலுக்கு மூவ் பண்ணியாச்சு. போகிற வழியில் பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது பள்ளிப்பாளையாருங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தண்ணி ரொம்ப ஹையாக அதிகமாக வந்துச்சு. இந்த கீழ் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க.
பாலத்துலயுமே
இது கீழ்ப்பாலம். இந்த கீழ்ப்பாலமே நிறைய அளவுக்கு ஒரு ஓரளவுக்கு தண்ணி அதிகமாக இருந்துருச்சு. இன்னைக்கு கம்மியாக இருந்துச்சு. அப்படி போகிற வழியில் டீ குடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு டீ டீ காஃபி குடிச்சிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
டீ கடைக்கு வந்துட்டோம்.
ஃபேமிலியோட வந்தாவே கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய்மெண்ட்டாக. என்னோட அம்மா, என்னோட அண்ணன், பாப்பா இவங்கெல்லாம் கொஞ்சம் மிஸ்ஸிங்.
அப்படியே இருக்கும்.
அவங்களாம் வேறு வேலையை வெளியில் போனதுனால வர முடியல.
இல்ல.
அவ்வளோதாங்க. எங்களோட குலதெய்வ கோவிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. மகுடஞ்சாவடியிலிருந்து உள்ள கொஞ்சம் தூரம் வந்தோம்னா எங்களுடைய கோவில். எங்களுடைய குலதெய்வன் சாமியோட நேம கருப்புசாமி ஐயனாரப்பன். இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறோங்க. கல் எல்லாமே மூணு கல் சேர்த்து அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாத்தையுமே கழுவிட்டு குண்டாவில் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் பற்ற வைக்க ஆரம்பிச்சேன்.
சரி.
விறகு வரும்போதே சித்தி வாங்கிட்டு வந்துடலான்னு சொன்னாங்க. ஆனால் என் அண்ணனும் தம்பியும் கேட்கல, நம்ம அங்கே போய் எடுத்து தரோன்னு சொல்லிட்டு இங்கே வந்து போய் விறகெல்லாம் தொலைவி எடுத்துகிட்டு வந்து வச்சு பற்ற வச்சாங்க. பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே பூவெல்லாம் கட்டணும் இல்லைங்களா. இப்போ எல்லா சாமிக்கும் தனித்தனியாக மாலை மாதிரி கோர்த்துக்கிட்டு இருந்தோம்.
நோ.
ஒலை கொதிச்சிருச்சுங்க. இப்போ அரிசி பருப்பு கழுவிட்டு வந்தோம் இல்லைங்களா. இப்போ எல்லாமே பொங்கலுக்குள்ளே போட்டுட்டு இருக்கோம். பொங்கல் இனிமேல் எங்களுக்கு வைக்க தெரியாத மாதிரியே சொல்கிறோமான்னு சொல்கிறீங்க, எனக்கு தெரியுது, இருந்தாலும் சொல்கிறேங்க. அரிசியெல்லாம் போட்டோடனே பொங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அப்படியே கிழக்கு பார்த்து தான் எங்களுக்கு பொங்குனுச்சு. பொங்கின உடனே இப்போ வெல்லம் நல்லா அந்த அரிசியெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு நல்லா கிளறிட்டு வெல்லம் எல்லாமே போட்டு நல்லா கலர்னதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்கவே சாப்பிடணும் போல அளவுக்கு டெம்ட் ஆச்சு. அப்புறம் சாமிக்கு எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டு கிளறணும்.
இருந்த
எல்லா முந்திரி திராட்சையுமே போட்டாச்சு. திராட்சை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் நெய் ஊற்றி நல்லா கிளறி, எனக்கு நெய் வாசம் அதிகமாக பிடிக்காது, கம்மியாக தான், ஆனால் அதில் அடிக்காதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுனுச்சு. எல்லாமே போட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கீழே எல்லாமே அந்த விறகு வச்சோம் இல்லைங்களா, அதில் அடி பிடிச்சிருக்கும். அதை ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி நல்லாவே கழுவி இருப்போம். மண்ணு படாததுக்காக மேலே நல்லா முடி டைட்டாக பிடிச்சி கழுவி இப்போ எல்லாமே ரெடிங்க.
இப்போ
உள்ளே போய் இப்போ சாமி கும்பிட்றது தான். உள்ளே எல்லாருமே போனதுக்கப்புறம் பூ தேங்காய் பழம் எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சு ஃபர்ஸ்ட்டு சுற்றி இருக்க எல்லா சாமியுமே கும்பிட்டு வந்துடுவோம்.
வச்சுட்டு
அதுக்கப்புறம் தான் ஒரு கருப்புச்சாமி ஐயனாரப்பனை கும்பிடுவோம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே நாங்கள் பிள்ளையார் சாமிக்கு மாலை போட்டு கும்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் கன்னிமார்கள் சாமிங்க இருப்பாங்க. ஏழு கன்னிமார்கள் சாமி, அவங்க ஏழு பேத்தையும் கும்பிட்டு சுற்றி நிறைய சாமி இருப்பாங்க. எல்லா சாமிக்குமே நாங்கள் இப்போ சுற்றி இருக்கிற எல்லா சாமியும் கும்பிட்டு வந்துடலாங்க.
போட்டு வந்தோம்.
அமாவாசை அமாவாசைக்கு வர்றது ரொம்ப நல்லது குலதெய்வ கோயிலுக்குன்னு சொல்லுவாங்க. ஆடி அமாவாசைக்கு குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது இன்னும் ரொம்ப நல்லங்களாம். சேவல் கேடாக இருக்கிறவங்க எடுப்பாங்க.
ஆனால் அமாவாசைக்கு சாப்பிடாதவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால் நாங்களுமே சேவல் இருக்கிறதா இருந்துச்சு. அதனால் அமாவாசைன்றதுனால சாப்பிட மாட்டோன்ட்டு அறுக்கல. நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. நாள் கிழமை நட்சத்திரம் அந்த மாதிரி பார்த்து பார்த்து சாப்பிட்ற பழக்கம்லாம் எனக்கு இல்லைங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சாப்பிடுவேன். ஏன்னா பக்தி என் மனசில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
ஏன்னா
கடவுள் வந்து நான் மனசார தான் நினைக்கிறது, கடவுளுக்கு தெரியும். அதனால் இந்த நாள் சாப்பிடக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை.
என்னோட வாய்ஸ்க்கு
கொஞ்சம் ப்ராப்ளம்ங்க. அதனால் ஒரு இடத்துல வந்து கண்டீர்னு கேட்கும், ஒரு இடத்துல வந்து ஸ்லோவாக கேட்கும். எங்கள் கோவிலில் தை மாதம் கும்பாபிஷேகம் வருதுங்க, அதுக்காக வச்சுருக்காங்க.
எங்கள்
அதுக்கு அடுத்த மாதமே கெடா வெட்டுற ஃபங்க்ஷனுமே வருது மாசி மாதம். சின்ன வயசுல எங்கள் குலதெய்வ நோம்பிடாவே ஜாலியாக இருவாங்க. ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து லாங்காக இருக்கும். இப்போ எனக்கு அது பக்கமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அப்போ அந்த சின்ன வயசுலாம் ரொம்ப தூரமாக போகிற மாதிரி ஃபீலாக இருக்கும். அமாவாசைக்கு அமாவாசை எப்பயுமே கோயிலில் அன்னதானம் போடுவாங்க. சாப்பாடு, சாம்பார், தயிர், மோர், கூட்டு, பொரியல், அப்போல்லாம் வடன்னு எல்லாமே வைப்பாங்க. ஆனால் நாங்கள் தான் ரொம்ப ரொம்ப லாஸ்ட்டாக வந்து சாப்பிட்டோங்க. அதனால எங்களுக்கு ரசம், சாப்பாடு, சாம்பார், மோர் மட்டும்தான் கிடைச்சதாங்க.
அவ்வளோது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாகவே தரிசனம் பண்ணியாச்சு. நாங்களும் கிளம்பிட்டோம். வர வழியில் எல்லோரும் டீ குடிக்கலான்னு சொன்னாங்க. டீ குடிச்சிட்டு நான் கோக்கு வாங்கிட்டேங்க.
நாங்கள்.
ஃபுல்லாகவே டயர்டு. வெயிலும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. முந்த நாள் கூட ஃபுல்லாக வெயிலே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி ஃபுல்லாகவே வெயில். அதனால நாங்கள் கோக்கு குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.